சிஐடிக்கு அழைத்து வரப்பட்டுள்ள பிள்ளையான். பிள்ளையான் கைது செய்யப்பட்டமை வரவேற்கத்தக்கது சாணக்கியன். சிஐடியிலிருந்து வெளியேறினார் கெஹலிய ரம்புக்வெல. குறைந்த வருமானம் பெறுவோருக்கு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நாடு திரும்பும் பசில் ராஜபக்ச, திசை மாறுமா நாமலின் அரசியல் எதிர்காலம்? திருமணமாகாது சேர்ந்து வாழும் இளம்பெண் கொலை, கொழும்பில் பயங்கரம். ராஜபக்ச குடும்பத்திற்கு ஆவணம் தயாரித்தவர் கைது. வன்புணர்வு குற்றச்சாட்டில் வேட்பாளர் கைது. அந்தரங்க புகைப்படங்களை வெளியிடப் போவதாக அச்சுறுத்திய இருவருக்கு நேர்ந்த கதி.
சமூக ஊடகங்களில் பாலியல் ரீதியான புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை விநியோகிப்பதாக கூறி தனிநபர்களை அச்சுறுத்திய குற்றச்சாட்டின் பேரில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு கோட்டையில் வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் பாலியல் ரீதியான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்வதாக மிரட்டி ரூபாய் இரண்டு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் பெற்ற இருபத்தி ஒன்பது வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை வடமேற்கு மாகாணத்தில் உள்ள போலீஸ் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு முறைப்பாடு வழங்கப்பட்டதன் அடிப்படையில் பன்னிப்பிட்டியவைச் சேர்ந்த சந்தேக நபரை நேற்று மதியம் போலீசார் கைது செய்துள்ளனர். வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் பாலியல் ரீதியான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பரப்புவதாக மிரட்டிய குற்றச்சாட்டின் பண்டாரகமவைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வடமேற்கு மாகாணத்தில் உள்ள போலீஸ் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் இது தொடர்பாக முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் சந்தேக நபர் நேற்று ககதுடுவ பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். வடமேற்கு மாகாணத்தில் உள்ள போலீஸ் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நான்கு லட்சம் பயனாளர்களுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொட்டவாவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், பண்டிகை காலத்தில் நாட்டு மக்களுக்கு சதோச ஊடாக நிவாரண விலையில் பொருட்களை வழங்குவதற்கு நாம் எதிர்பார்த்திருந்தோம். எனினும் எதிர்வரும் மே மாதம் தேர்தல் நடைபெறவுள்ளமையினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அந்த பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் நான்கு லட்சம் பயனாளர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும். இதேவேளை அமெரிக்கா அறிவித்துள்ள வரி இலங்கையின் பொருளாதாரத்தில் ஓரளவு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே பேச்சுவார்த்தை மூலம் இந்த விடயத்தில் நிவாரணத்தை பெற முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அனுப்பப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியை மாற்றுவதற்கு தயார் என தெரிவித்து குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை தொடர்ந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் மாற்றங்களை செய்வதற்காக அந்த கட்சியின் நிறுவனர் பசில் ராஜபக்ச இலங்கை திரும்பவுள்ளார். பசில் ராஜபக்ச ஜூன் மாதம் நாடு திரும்புவார் என கட்சி வட்டாரங்களை மேற்கோள் காட்டி தகவல் வெளியாகியுள்ளது. அவரின் வருகையை அடுத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாடுகளில் பல குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் இடம்பெறும். இவை நாமல் ராஜபக்சவின் எதிர்கால அரசியல் திசையை தீர்மானிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நாடு திரும்பும் பசில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு கட்சியின் உறுப்பினர்களை ஒன்றிணைத்தல், வெளியேறியோர் அல்லது கட்சி செயல்பாட்டில் ஒதுங்கியிருப்போரை மீண்டும் இணைத்தல் உள்ளிட்ட விடயங்களை கையாள்வார் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை கடந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைத்த பெரமுன கட்சியினர் மீண்டும் இணைய தொடங்க உள்ளனர். இதன்படி முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்ப அபேவர்தன, முன்னாள் தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மன் யாப்ப அபேவர்தன, மாத்தறையின் முன்னாள் எம்பி கருணா கொடித்துவத்துக்கு, ரத்னாபுரியின் முன்னாள் எம்பி அகில எல்லாவல ஆகியோர் சமீபத்தில் மொட்டு கட்சியில் மீண்டும் இணைந்துள்ளனர். இதே சமயம் பசில் நாடு திரும்பியதும் சர்வஜன பழைய கட்சியுடன் இணைந்த குழு ஒன்றும் மீண்டும் பெரமுனவில் இணையும் என்று கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் நல்லூரில் மணலேற்றி வந்த டிப்பர் வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி கோவிலின் பின்பகுதியில் தியாகி திலீபன் நினைவிடத்திற்கு அருகாமையில் இன்று காலை குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்து குறித்து மேலும் தெரிய வருகையில், மணலேற்றி வந்த டிப்பரை துரத்திச் சென்ற காவல்துறையினர் வேகத்தடையை போட்டுள்ளனர். இந்நிலையில் டிப்பரின் சக்கரங்கள் காற்று போய் வீதியில் இருந்த மின்கம்பத்துடன் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் வீதியோரத்தில் இருந்த வீட்டின் மதில் இடிந்து விழுந்ததுடன் வீட்டிலும் சேதம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து டிப்பரின் சாரதி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு குளியாப்பிட்டிய கலகிடியாவ பகுதியில் பெண்ணொருவர் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் புனித மெத்தி மாவத்தை ஏகலவில் வசித்த முப்பத்தி மூன்று வயதான பெண் என தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் சுமார் நான்கு மாதங்களாக ஒரு வீட்டில் சந்தேக நபருடன் தற்காலிகமாக வசித்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது அவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக சந்தேக நபர் பெண்ணின் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முப்பத்தி ஐந்து வயதான சந்தேக நபர் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பில் குளியாப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக கம்மாந்தோட்டை மாநகர சபைக்கு போட்டியிடும் ஒருவர் வன்புணர்வு குற்றச்சாட்டில் கைதாகியுள்ளார். கம்பாந்தோட்டை சிரிபோபுர பகுதியில் ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கம்பாந்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் கம்பாந்தோட்டை சிரிபோபுர பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பெண் கம்பாந்தோட்டை போலீசில் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து கம்பாந்தோட்டை சிறுவர்கள் மற்றும் மகளிர் பணியக அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் இன்று கம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டதை தாம் வரவேற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இந்த கைது நடவடிக்கை தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்றச் செயல்கள் தொடர்பிலும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நபரொருவர் கடத்தப்பட்டு காணாமல் போனமை குறித்து விசாரணையின் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்நிலையில் அவர் இன்று அதிகாலை கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புவெல வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். தரமற்ற இம்யூனோகுளோபின் தடுப்பூசிகள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் இன்று முற்பகல் குறித்த திணைக்களத்தில் முன்னிலையானார். இதனையடுத்து அவர் வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியதாக எமது செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ராஜபக்ச குடும்பத்திற்கு சொந்தமான கதிர்காமம் பகுதியிலுள்ள வீடு தொடர்பான ஆவணங்களை தயாரித்ததாக கூறப்படும் நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் முன்னாள் பிரதேச சபை தலைவர் அசோக விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.